இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் பண்ணாத சாகசத்தை நான் பண்ண போறேன்னு சொன்னார் இல்லையா? அதோடைய முதல் படி தான் எதுன்னு நான் நினைக்கிறேன். எப்படி 36 பேரை காவு கொடுக்குறது? வியாபார நோக்கத்தோட அவர் இந்த கூட்டத்தை நடத்துறாரு. இது புரியாம போய் உயிரை விடுறாங்க. முதல் குற்றவாளியா நான் இந்த கேஸ்ல யாரை வைக்கணும்னு நினைக்கிறேன்னா, இந்த குழந்தைங்களை கூட்டு வந்து அவங்க அப்பனுங்களை தூக்கி உள்ள வைக்கணும். 18 வயசாகி ஓட்டு போடுறவங்க தானே அங்க வர வேண்டியது அவசியம். அறிவு இல்லை இவங்களுக்கு. நான் இதுக்கெல்லாம் ஃபீல்லாம் பண்ணல. விஜய்க்கு கரூருக்கு எத்தனை மணிக்கு வர்றதா ஷெட்யூல்?
1 மணிக்கு வந்திருக்கணும்.
எத்தனை மணிக்கு வந்தாரு?
அது 7 மணி.
யார் தப்பு? டைமிங்கை கீப் அப் பண்ண முடியாத ஒருத்தர் எப்படி நாட்டை நாளைக்கு வந்து ஆள போறாரு? 36 பேர் இதுவானாங்க இல்லையா? அதுல விஜய்க்கு ஏதாவது ஆயிருந்தா என்னத்துக்கு என்ன பண்ணிருப்பாங்க எல்லாரும்? அப்போ இப்போ இந்த 36 பேர் உயிரெல்லாம் இதுக்கு சமமா? நான் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுப்பான தலைவன் என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? இதை நான் எதிர்பார்க்கலங்க. அவங்க உயிர் போனது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இதுக்கெல்லாம் நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்க, அடுத்த வாட்டி இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன்னு ஒரு பொறுப்பான பதிலை சொல்லிட்டு போகக்கூடியவன் தான் தலைவன். விஜய் தலைவன் கிடையாது.
பாக்குற குடும்பம் என்ன நினைக்கணும் யோசிச்சு பாருங்க. 40 குடும்பம் என்ன நினைக்கும்? நீங்க பேசுற இந்த பேச்சு இன்னும் மன வருத்தத்தை கொடுக்குது.
தற்கொலை பண்ணி சாகட்டும். ஏதோ ஒரு கூத்தாடி கூத்தாடி அவனுடைய ஈகோவை ஃபில் பண்றதுக்கு மக்களுடைய உணர்ச்சிகளை பயன்படுத்தி மக்களை சாகடிக்கிறான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக விஜயுடைய ஒரு மிகப்பெரிய கூட்டம், எதிர்பார்க்க முடியாத, யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கு. உள்ளபடியே தமிழ்நாட்டுடைய அரசியல்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நிகழ்ந்ததே கிடையாது.
ஆமா,
நூறாண்டு காலம் அரசியல் நிகழ்ந்திருக்கு தமிழ்நாட்டில். பலர் வந்திருக்காங்க. எம்ஜிஆர் இருந்திருக்காரு, சிவாஜி அவர்கள் இருந்திருக்காரு, பிறகு டிஆர் இருந்திருக்காரு, சரத்குமார் அவர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் உட்பட பலரும் கூட்டம் நடத்தியிருக்காங்க. கூட்டம் வரும் போகும், சில விபத்துல சிக்குவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனா கூட்டம் பார்க்க வந்த இடத்துல இன்றைக்கு 39 பேர், இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல 60க்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடமா இருக்காங்க இல்லையா? இந்த நிகழ்வை முதல்ல நீங்க உள்வாங்குற பொழுது, பார்க்கிற பொழுது எப்படி உணர்ந்தீங்க?
காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது 4:30 மணிக்கு பார்க்குறேன், ஃபீடில் நிறைய வந்துச்சு. சரி, அதை பற்றி என்னென்னு அப்படி பார்க்கும்போது ஒரு 36 பேர் அப்போதைக்கு இறந்துருக்காங்க அப்படின்னும் போது
ஆமா, இப்போ நம்ம கவுண்ட் நிலை கிடையாது, இப்போ நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோம்.
நிலை கிடையாது. ஆமாம், இது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய அரசியல்ல இந்த மாதிரி நடந்ததே இல்லை இல்லையா? அப்போ விஜய் சொன்னது உண்மைதான். விஜய் என்ன சொன்னாரு? இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் பண்ணாத சாகசத்தை நான் பண்ண போறேன்னு சொன்னார் இல்லையா? அதோடைய முதல் படி தான் எதுன்னு நான் நினைக்கிறேன். எப்படி 36 பேரை காவு கொடுக்குறது? இது வந்து அவருடைய வியாபார நோக்கத்தோட அவர் இந்த கூட்டத்தை நடத்துறாரு. இது புரியாம போய் உயிரை விடுறாங்க. எனக்கு முதல் குற்றவாளியா நான் இந்த கேஸ்ல யாரை வைக்கணும்னு நினைக்கிறேன்னா, இந்த குழந்தைங்களை கூட்டு வந்து அவங்க அப்பனுங்களை தூக்கி உள்ள வைக்கணும். அதாவது 18 ஓட்டு போட வயசு நிரம்பாதவங்களை கூட்டிட்டு வந்து அவங்க பெற்றோர், இப்போ லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டுறவங்க அப்பாவை தூக்கி உள்ள வைக்கலாம், ஃபைன் பண்ணலாம்.
ஆமா, நிச்சயமா இருக்கு.
அப்ப அதே மாதிரி ஓட்டு போட, இப்போ இந்த இது அரசியல் கூட்டம், இது வந்து சினிமா ப்ரமோஷன் கிடையாது, இது அரசியல் கூட்டம். அப்போ 18 வயசாகி ஓட்டு போடுறவங்க தானே அங்க வர வேண்டியது அவசியம். அப்போ அந்த மாதிரி பசங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு அந்த உயிரிழந்த அந்த பசங்களுடைய அப்பா அம்மாவை தூக்கி உள்ள ஜெயிலில் வைக்கணும்ன்ற நான்.
ம். ம்.
எனக்கு மிகப்பெரிய கோபம் என்ன தெரியுமா? அறிவு இல்லை இவங்களுக்கு. நான் இதுக்கெல்லாம் ஃபீல்லாம் பண்ணல.
ம். ம்.
இவங்களுக்கு இது தேவைதான், இவங்களுக்கு இது தேவைதான். அப்பதான் அடுத்து இந்த மாதிரி இன்னும் ஆக்சுவலாக பெருசாக நடக்க வேண்டிய விஷயம் ஏதோ சின்னதாக முடிஞ்சிருச்சு, அப்பயாச்சும் இவங்களுக்கு அறிவு வருதான்னு பார்க்கலாம் தான் நான் ட்ரை பண்ணுறேன். இங்கே யாராச்சும் ஒருத்தராச்சும் டிசிப்ளின்டாக இருக்காங்களா?
ம்.
இப்போ நான் சிங்கப்பூரில் நான் போய் இது பண்ணும்போது நான் அங்கே பார்த்து வியந்த ஒரே ஒரு விஷயம்தான், தனி மனித ஒழுக்கம்ன்றது அதுதான் அந்த நாட்டை வந்து சூப்பராக வச்சிருக்கு.
ம். ம்.
அது இங்க இல்லை.
இல்லை, இன்னொரு தரப்பு பார்க்கப்படுகிறது. இயல்பாக விஜய் அவர்கள் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் போல கிடையாது. அவருக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, ரசிகர் பட்டாளம்லாம் இருக்காங்க இல்லையா?
சரி,
அப்ப இயல்பாகவே ஒரு கூட்டம் திரண்டு வரும், அவரை பார்க்கறதுக்கு வரும் அப்படின்றது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ஆமா.
அப்ப நடந்தது விபத்து அப்படின்றது தான் அவங்க தரப்புலையும் அவங்க சொல்றாங்க. விஜயும் வருத்தப்பட்டிருக்காரு. இது எல்லாம் தாண்டி நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அரசும் காவல்துறையும் சரியா வேலை செய்யாததை விஜய் மேல பழி போடுறோமா நம்ம?
<laughs>
இருக்கணும் இல்லையா?
இல்ல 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 அரசாங்கம் இல்ல அரசாங்கம் இதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னும் போது, இப்போ ஒரு சதி வேலை நடக்குது அப்படின்னா உளவுத்துறை சொல்லலாம், ஓகேவா?
அரசாங்கம் தயாரா இருக்கணும் இல்லையா? உளவுத்துறை இருக்கு இல்லையா? வேலை செய்யணும். சரி. ம்.
அரசாங்கம் சில கட்டுப்பாடோட தான் அதை அலோவ் பண்ணுது.
ஆமா. ம். ம்.
அதையே நையாண்டி பண்றது தான் விஜய். கை இவ்வளவு தூரம் தூக்கக்கூடாதான், இதுக்கு மேல பேசக்கூடாதான், இதுக்கு மேல நிமிரக்கூடாதான், அப்படி எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது.
சரி. ம். ம். கிடையாது.
இந்த நக்கல் பண்றது இருக்குல்ல, அந்த நக்கலுக்கான விலை தான் இப்போ அவர் கொடுத்துருக்க 39 உயிர். நான் என்ன கேட்குறேன்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய இறப்புக்கு போய் பார்த்த விஜய்
ஆமா. ம்.
அவருடைய கூட்டத்திலேயே இறந்தவங்களை போய் ஏன் பார்க்கல?
ம். ரொம்ப மனவேதனையில இருக்குன்னு ட்விட்டர்ல போட்டிருக்காரு.
மனவேதனையில இருந்தா, அதாவது உயிர் இழந்தவங்களை விடவா மனவேதனையில விஜய் இருப்பாரு?
ஒரு தலைவர் பிறருக்காக அழலாம் இல்லையா? கண்ணீர் விடலாம் இல்லையா?
அப்போ இது நடக்கிறதுக்கு காரணம் யாரு? இப்போ விஜய்க்கு கரூருக்கு எத்தனை மணிக்கு வர்றதா ஷெட்யூல்?
1 மணிக்கு வந்திருக்கணும்.
எத்தனை மணிக்கு வந்தாரு?
அது 7 மணி ஆயிடுச்சு.
யார் தப்பு? யார் தப்பு? சொன்னதோ சொன்ன மாதிரி டைமிங்கை கீப் அப் பண்ண முடியாத ஒருத்தர் எப்படி நாட்டை நாளைக்கு வந்து ஆள போறாரு? என்னை பொறுத்த வரைக்கும் பங்க்சுவலா இல்லாதவன்லாம் வேலைக்கு ஆகாதவன் நான் சொல்லுவேன். பொறுப்பு வேணும். பொறுப்பு இருக்கிறவன், அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், அவர் இது சினிமா மாதிரி நினைச்சிட்டாரு.
அரசியல்.
நான் இதை வந்து என்ன நினைக்க சொல்ல வரேன்னா, இது இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும்ன்றது நான் முன்னாடியே ஒரு இன்டர்வியூல உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
ம். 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 ம்.
ரோகிணி தியேட்டர்ல அவங்க ரசிகர்கள்லாம் தியேட்டரை உடைச்சாங்கல்ல, அப்போ மன்னிப்பு பகிரங்கமா கேட்கலன்னா இன்னும் இதோட பயங்கரமான விளைவு நடக்கும்னு நான் சொன்னேன்னா பேசியிருக்கோம் இல்லையா?
ஆமா, சீட்டெல்லாம் நம்மளே பேசியிருக்கோம் ஏற்கனவே.
இது செகண்ட் ஸ்டேஜ்.
இல்ல சீட்டெல்லாம் உடைஞ்சு போது இன்னைக்கு அந்த திரையரங்கு உரிமையாளரே அந்த கட்சியில இணைஞ்சிட்டாரு. ஆமா, ஆனா இங்க உயிர் இல்லையா போயிருக்கு.
இணைஞ்சிட்டாரு, ஓகே. இல்ல அதுதான், நீங்க உயிர் இல்லாத பொருளை சேதப்படுத்தும் போது விஜய் அதுக்கு எதுவுமே தெரிவிக்காத போது அடுத்து உயிர் உள்ள ஆளுங்க தான் போவாங்க.
இல்ல விஜய கார்னர் பண்றீங்க.
யார் கார்னர் பண்றா?
இப்ப நீங்க உட்பட இந்த 10 நிமிடங்கள்ல அரசு, காவல்துறை இவ்வளவு இருந்து கூட நீங்க மீண்டும் மீண்டும் விஜய் அவர்களே கார்னர் பண்றாங்க.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இது எலெக்ஷன் டைமா?
கிடையாது, இன்னும் 8 மாசம் இருக்கு.
8 மாசம் இருக்கு. நார்மலா இப்ப அவர் பண்றது என்ன? இவர் என்ன பண்றாரு சொல்லுங்களேன்.
மக்களை சந்திக்கிறாரு சனிக்கிழமைகள்ல.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, சனிக்கிழமையில மக்களை சந்திக்கிறது ஓகே. முதல்ல நம்ம சினிமா டிஜிட்டல் ஈராலாம் வரத்துக்கு முன்னாடி, யூடியூப்லாம் வரத்துக்கு முன்னாடி, சோசியல் மீடியாலாம் வரத்துக்கு முன்னாடி நீங்க மக்களை நேரில் போய் சந்திக்கணும்.
ம் ம்
இப்போதான் உங்க ட்ரெய்லர் போட்டால் 1 மணி நேரத்தில் 10 கோடி வியூஸ் போகுது. ஏன் நீங்க சொல்ல வேண்டிய பாயிண்ட்டை வீடியோல சொல்லக்கூடாது?
ம் அப்படின்னா அரசியல்வாதி வரமாட்டார், களத்துக்கே வரமாட்டாரு. ஐடி
இல்ல களத்துக்கு வர்றதுன்னா மக்களுடைய பிரச்சனையில இறங்கி வேலை பார்க்கறதுக்கு பேர் தான் களத்துக்கு வர்றதுன்னு அர்த்தம்.
ஓ,
மக்களுக்கு பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு வர்றதுக்கு பேர் களத்துக்கு வர்றது கிடையாது.
அவர் எதிர்பார்க்காதது நடந்துச்சு இல்லை, திட்டமிட்டு எதுவும் நடக்காது இல்லையா?
யார் சொன்னது? அப்ப மாநாடுல அவர் எதிர்பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி மாநாடு ஒன்று நடந்துச்சுல்ல, 2 மாநாடு நடந்துச்சு. அதுல ஒரு மாநாட்டுல உயிர் போலியா போயிருக்குல்ல.
4 பேர் கிட்ட இறந்தாங்க.
அப்ப அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்குவா? சரி, இதுக்கு அரசாங்கம் நான் பொறுப்பெடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அவரு பிளான் பண்ணி 80-90 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு மாநாடு நடத்தினார்ல, அங்க உயிர் போச்சு, அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்குவா? அங்க உயிர் போனவங்களை பத்தி அடுத்த கூட்டத்துல பேசவே இல்லையே, அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்குவா? சரி ஓகே, இங்க 36 பேர் இறந்துட்டாங்க, மன உளைச்சல்ல இருந்தாரு. அப்ப அந்த மாநாட்டுல இறந்தாங்களே, அப்ப ஒரு மன உளைச்சல்ல இருந்து வெளில வந்துட்டு அதை சரி பண்ணணும்ல நினைச்சிருக்கணும். சரி, அந்த 36 பேர் இதுவானாங்க இல்லையா, அதுல விஜய்க்கு ஏதாவது ஆயிருந்தா என்னத்துக்கு என்ன பண்ணிருப்பாங்க எல்லாரும்?
அதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லை நான் கேட்கிறேன்.
பெரிய கொந்தளிப்பே வந்து
அப்போ இப்ப இந்த 36 பேர் உயிரெல்லாம் இதுக்கு சமமா? நான் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவன்றவன் பிரச்சனை நடந்து அதை ஆறுனதுக்கு அப்புறம் அங்க போறதுக்கு பேர் தலைவன் கிடையாது. ஒரு பிரச்சனை நடக்கும்போது இல்லை நடந்ததுக்கு அப்புறம் பாதிப்பு இருக்கும் போது போறதுக்கு பேர் தான் தலைவன்.
ஒரு பிரச்சனை நடந்த உடனே விமானம் ஏறி சென்னைக்கு வந்துட்டார்.
ஆமா, அவ பின்ன மோடியும் அவரும் ஒண்ணு இல்லை. நான் ஒரு பதிவே போட்டிருந்தேன், மோடியும் விஜயும் ஒண்ணு. என்னன்னா ரெண்டு பேரும் சரி, அவர் ஓடிக்கூட வர்றது பிரச்சனை இல்லை. ஆனா ஏர்போர்ட்ல அத்தனை பிரஸ்காரங்க கேட்கறாங்களா, சார் இத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஒரு பொறுப்பான தலைவன் என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா?
கத்தனாங்க, உயிரை விட்டு கத்திட்டாங்க. ஆமா.
இதை நான் எதிர்பார்க்கலங்க, அவங்க உயிர் போனது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இதுக்கெல்லாம் நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்க, நான் இது அடுத்த வாட்டி இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன்னு ஒரு பொறுப்பான பதிலை சொல்லிட்டு போகக்கூடியவன் தான் தலைவன். விஜய் தலைவன் கிடையாது, தற்குறி. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இங்க நடந்த அத்தனை உயிருக்கும் காரணம் A1 accused Vijay தான். காலையில 8:30 மணிக்கு வரணும்னு சொன்னவர் 8:30 மணிக்கு தான் சென்னையில இருந்து ஏன் கிளம்பணும்?
நீங்க சொன்ன நேரத்துக்கு வந்திருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை இல்லைல்ல.
கூட்டம் வரணும் இல்லையா? கூட்டம் வந்தா தானே போய் சந்திக்க முடியும் தலைவர்.
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ எலெக்ஷனா இருந்து பிரச்சாரம் அப்படின்னும் போது நீங்க பண்ணாது வேற.
ம். ம். ம்.
இப்ப எதுக்கு பண்றீங்க? என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குன்னா இங்க ஒரு விஷயம் இல்ல இல்ல மத்த அரசியல் கட்சிக்கு நீங்க ஜெயிச்சு காமிக்கலாங்க.
அது காட்டணும் இல்ல, மற்ற அரசியல் கட்சிக்கு இவ்வளவு பலம் இருக்குன்றத.
நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ உசைன் போல்ட் இருக்காருல்ல, உசைன் போல்ட் வந்துட்டு ரன்னிங் ஒலிம்பிக்ஸ்ல மட்டும்தான் நீங்க ஓடுறதை பார்க்க முடியும்.
ம்.
அதுக்கு முன்னாடி அவர் ஓடுறதை நீங்க பார்த்திருக்கீங்களா?
ம்.
நீங்க உங்களுடைய எதிரி, இவர் என் எதிரி, இவன் என் எதிரி, இவர் என் எதிரின்னு சொல்றது இல்ல, ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க. இப்ப நான் வந்து சில விஷயம் பேசும்போது நீங்களே கூட சொல்லியிருக்கீங்க, ஒரு சில பேர் நீங்க இதை ஜெயிச்சுட்டு பேசலாம்ல அப்படின்னு சொல்லி. இப்ப விஜய்க்கே நான் இதை கேட்கிறேன், ஜெயிச்சுட்டு பேசுங்க மிஸ்டர் விஜய். நீங்க அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சுட்டு பேசுங்க.
பார்க்குற இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட என்ன எழுதுவாங்க கீழே வந்து என்ன எழுதுவாங்கன்னா, ரொம்ப விஜய் மேல ஒரு வன்மத்தோட நீங்க பேசுறீங்க, ஆளுகிற அரசுக்கு ஆதரவா இருக்கீங்க, அரசாங்கம் வேலை செய்யல, ஃபெயிலியர் ஆயிருக்கு, காவல்துறை சரியா நடவடிக்கை எடுக்கல, ஃபெயிலியர் ஆயிருக்கு, இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, கட்டுப்படுத்த தவறி இருக்காங்க, அதெல்லாம் பேசுவாங்க இல்லையா?
ஏன்னா ஏன்
அதை பேசாம நீங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. விஜய் எப்படி எடுத்துருப்பீங்க?
ஓகே, விஜய் தான் ஆரம்பத்திலே வந்து காவல்துறை தான் எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணாங்க, நன்றி சொன்னாரு. அப்போ காவல்துறை ஃபெயில் ஆகலன்னு அர்த்தம் தானே?
அது ஒரு மணி நேரம் முன்னாடி.
அது எப்படி 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மாறுவாரா விஜய்? அன்ஸ்டேபிள் மைண்டான விஜய். இன்னொரு விஷயம் நான் என்ன கேட்குறேன்னா, நான் எந்த கட்சிக்கும் சாராதவன். இங்க என்ன தெரியுமா, ஒருத்தர் தப்பு பண்ணாருன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா, ஒன்று நான் பொறாமையில பேசுறேன்னுவாங்க, இல்லைன்னா நான் வேற யாருக்கும் சப்போர்ட் பண்றேன்னுவாங்க.
ம்.
ஏன் இங்க நடுநிலைமையா ஒருத்தர் இருக்கவே முடியாதா?
ம்.
ஒருத்தன் பண்றது தப்புனா இதே விஜய் நல்லது பண்ண சொல்லுங்க, நல்லதுன்னு நான் சொல்றேன். இதை பெரியார்கிட்ட கேட்பாங்கல்ல, நீங்க கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்றீங்களே, இதே கடவுள் நேரில் வந்தா என்ன பண்ணுவீங்க? இருக்காருன்னு சொல்லுவேன்.
ம்.
அந்த மாதிரிதான் இப்போ நான் சொல்ற இது குறை இல்லை, தவறுகள்.
ம். ம்.
இந்த தவறு இது நடக்கலையா? இப்போ 36 பேர் இறக்கல இல்லையா?
ஓ. ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் குடிச்சவனுங்களை போய் விஜய் பார்த்தார்ல, இவங்களையும் போய் பார்க்கல இன்ன வரைக்கும்.
பாதிப்படைஞ்சிருக்காருங்க, வலியோட இருக்காரு.
என்னங்க பாதிப்பு? என்ன வழிங்க? என்ன வழி அது சொல்லுங்களேன், என்ன வழி?
இவர் போன கூட்டத்துல
அப்ப என்ன தெரியுமா பண்ணிருக்கணும்? என்னுடைய கூட்டத்துல இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீட்டா போயிட்டு கோர்ட்ல அவர் ஆஜராயிருக்கணும். என்னாலதான் இது நடந்துருச்சு, என்ன அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். அதுதான் வலிக்கான மருந்து.
இல்ல என் கூட்டத்துல காவல்துறை ஒழுங்கா வேலை செய்யல, கட்டுப்படுத்த தவறிட்டாங்க, அதனால இழந்துருச்சுன்றதை அவர் நம்புறாரு.
சரி, ஓகே, காவல்துறை ஒழுங்கா என்ன நடக்கணும்னு சொல்லுங்க. இப்போ காவல்துறை வந்து இந்த கட்டுப்பாட்டோட இந்த மாதிரி
கரண்ட் எல்லாம் கட் பண்றாங்க சார் வந்த உடனே.
7 மணிக்கு இது நான் ஆக்சுவலா காவல்துறை மேல, நான் தமிழக அரசு மேலையும் காவல்துறை மேலையும் நான் வன்மையா கண்டிக்கிறேங்க. அவங்க கடமையா, அதான் அவங்க அவங்க கடமையை கரெக்டா செய்யல.
இப்ப இவ்வளவு நேரம் விஜயை கண்டிச்சீங்க, இப்ப தமிழக அரசு என்ன பண்ணிருக்கணும்?
என்ன பண்ணிருக்கணும்னா, விஜய்க்கு கரூர்ல எத்தனை மணிக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, எத்தனை மணி வரைக்கும் இங்க பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க?
1-1:30 அளவுல.
அதுக்கப்புறம் வந்த விஜயை ஏன் அவங்க அலோவ் பண்ணாங்க? வெளில துரத்திருக்கணும்ல. அலோவ் பண்ணது யார் தப்பு? இதே இதை நான் பண்ண அலோவ் பண்ணுவாங்களா காவல்துறை? அரசாங்கம் இதை ஏன் அலோவ் பண்ணுச்சு? இந்த மாதிரி சார் அவர் 7 மணிக்கு தான் வராரு சார்னா கட் பண்ணி தூக்குங்க, எனக்கு என் மக்கள் தான் முக்கியம்னு அரசாங்கம் சொல்லியிருக்கணும்ல. ஒரு இடத்துல கூட்டம் இத்தனை மணிக்கு தான் போடுறோம் அப்படின்னா அத்தனை மணிக்கு போடலை அப்படின்னா அந்த கூட்டத்தை கேன்சல் பண்ற ரைட்ஸ் இருக்கா இல்லையா அரசாங்கத்துக்கு?
நிச்சயம் இருக்கு. நீதிமன்றம் வரைக்கும் போகலாம்.
மக்களுடைய பாதுகாப்பை கருதி இதை காவல்துறையும் செஞ்சிருக்கணும், அரசாங்கமும் செஞ்சிருக்கணும். ஸோ நான் அதை பொறுப்பெடுத்து, அது வந்து அரசாங்கத்துடைய பொறுப்பு, காவல்துறையுடைய பொறுப்பு தான் இந்த மாதிரி தற்குறிங்களுக்கு துணை போறது.
இத விபத்து அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. சிலர் வந்து விஜய் மேல கொலப்பழியை போடுறாங்க சார். இது அநியாயமா
நான் கொலப்பழி தான் நானே சொல்றேன்.
ரொம்ப அநியாயமா இருக்கு சார்.
அவரு
அவரு யாரையாவது தாக்குனாரா, இல்ல கையில ஆயுதம் ஏந்தினாரா, இல்ல அவர் ஒருத்தர் மேல ஒருத்தர் மோத சொன்னாரா, நிக்க சொன்னாரா? அழகா பேசிட்டு போக வந்தவர் தானே சார்.
அழகா பேசிட்டு போக வந்தவர் அங்க பிரச்சனைன்னு ஏன் ஓடினாரு? அது எப்படி ஒரு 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 கூட்டத்துல பொதுமக்கள் மட்டும் பாதிக்கப்படுறாங்க, பட் பணம் பதவி இதுலலாம் இருக்கவங்க மட்டும் பாதிக்கப்படுறது என்ன?
இப்ப தவெகவை சார்ந்த நிர்மல்குமார் அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்ல கூட நாங்க வந்து நீதிமன்றத்தை, மதுரை நீதிமன்றத்தை அணுகியிருக்கோம், நாளை மாலை நாங்க சந்திச்சு பேச போறோம், உங்களை அழைச்சு பேச போறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்ப தன்னுடைய தரப்புல தவறு இருந்தா நீதிமன்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா?
ஆமா, இல்ல ஆக்சுவலா நான் என்ன கேட்கிறேன்னா, எதுக்கு மதுரை நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம்?
துணிச்சலோட போயிருக்காங்க.
விஜய் சென்னையில இருக்காரா, எங்க இருக்காரு? இல்லைன்னா
இப்ப சென்னையில இருக்கு.
karur ல நடக்கிற பிரச்சனைக்கு நீங்க மதுரை நீதிமன்றம் தான் போகணுமா? இல்ல karurல நீதிமன்றம் இல்லையா?
எதுவாக இருந்தாலும் நீதிமன்றம் கதவை தட்டியிருக்காங்களே சார், நீங்க அதை பார்க்கணும் சார்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் நீங்க உங்க ஜூரி அந்த
நீதிமன்றம் கதவு தட்டப்பட்டிருக்கு இல்லையா, அதுதானே பார்க்கணும். கதவு தட்டப்பட்டிருக்கு, உள்ள போயிருக்கோம் நாங்க நீதி கேட்டு.
இப்ப நான் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறேன் வச்சுக்கோங்களேன், தப்பு எனக்கு ஒரு வேளை பாண்டிச்சேரியில் நடக்குதுன்னா நான் கொண்டு வந்து எங்க ஏரியால கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது.
இல்லை, எல்லாமே உள்நோக்கம் பார்த்தா எப்படி சார்?
எங்க நடந்துச்சோ, ஐயோ நான் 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 லாவை சொல்றேன்.
நீதி கேட்டு போயிருக்கோம் நாங்க.
நீதி கேட்டு போறதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த தப்புக்கு முதல்ல பொறுப்பு யார் ஏத்துப்பான்றதான் நான் கேட்கிறேன். நான் வந்து அரசாங்கத்தை சாடுறேன்.
அவங்க தெளிவா இருக்காங்க சார். ஆனா அவங்கள அரசு தான் பொறுப்பு இருக்கணும்.
என்ன எதுக்கு அரசு என்ன?
அரசு வேலை செய்யலன்றாங்க. அரசு வேலை செய்யல.
நான் இப்பயும் சொல்றேன், ஆமா அரசு வேலை செய்யலதான். 1 மணிக்கு வர்றேன்னு சொன்னவர் 1 மணிக்கு வரலன்ன உடனே அந்த அந்த கூட்டத்தை கலையை துரத்தி விட்டு இருந்திருக்கணும்ன்ற நான்.
அதாவது விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை அடிப்படையிலிருந்து கடுமையா ஆளுகிற கட்சி திமுக எதிர்க்கிறாங்க. அவங்க கொடுத்த தொல்லதா இது. இப்ப இந்த உயிரிழப்புல கூட திமுகவுடைய சதி இருக்குன்னு எழுதிட்டு இருக்காங்க.
சரிங்க, இந்த இந்த உயிரிழப்புல திமுக சதி இருக்கு, ஓகே இருக்கு, சரி ஓகே இருக்கு.
சதி இருக்கு, அவங்க தான் காரணம், கெட்ட பேர் வரணும்னு பாக்குறாங்க எங்க தலைவருக்குன்றாங்க.
இப்ப இதுக்கு வந்து கோர்ட்டை போய் நாடிட்டாங்க, அப்படி ஓரமா வச்சிருவோம். மாநாட்டில் ஒரு 4 பேர் இறந்தாங்கல்ல, அதுல யார் சதி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ ஏன் விஜயுடைய இந்த தவெக கட்சி கோர்ட்டை போய் நாடல?
இப்ப அதை விழிச்சுக்கிட்டாங்களே
4 உயிர் போச்சு. அப்ப அந்த 4 உயிருக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். அந்த நீங்க ஓகேங்க, இது வந்து பப்ளிக்கு ரோடு குறுக்கடா இருந்துச்சு, அது இருந்துச்சு, இது இருந்துச்சு, 1000 சொல்லிக்கங்க. மாநாடு யார் நடத்துனது, யார் அந்த இடத்த சூஸ் பண்ணது, யார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணது, எல்லாம்
தாவைக்காது. அவங்களும் அவங்க செயற்குழுவும்.
தாவக்கல கட்சி தான். ஓகேவா? இப்போ அங்க ஒரு 4 உயிர் போச்சு, அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குப்பான்னு நான் கேட்கிறேன்.
ஏன்னா நான் இப்போ ட்விட்டர்ல கூட இந்த தற்கூரிங்க நிறைய பேர், அண்ணா don't worry அண்ணா, உங்களுக்கு பின்னாடி நாங்கள் இருப்போம்.
ம். வலியோட சொல்றாங்க, வேதனையோட சொல்றாங்க.
அந்த வழியெல்லாம் எனக்கு புரியல. வழி இப்போ
அரசு வந்து பழி போடுது, அண்ணா மேல பழிய தூக்கி போடுறாங்க, கொலைப்பழிய அப்படின்றது.
ஆமா அரசாங்கம் தான் அவங்க எல்லாரையும் இது பண்ணிட்டாங்க. இதை வந்து இவர் வந்து சரி இவர் தான் ஹீரோ இல்ல, ஹீரோ மாதிரி டைலாக்லாம் பேசுறாருல்ல, உள்ள பூந்து அத்தனை பேரையும் காப்பாத்திருக்க வேண்டியது தானே.
தண்ணி பாட்டில தூக்கி போட்டாரு சார், மேல இருந்து மயக்கப்பட்டு விழுந்த உடனே ஒரு தண்ணி பாட்டில தூக்கி போட்டிருக்காரு.
அப்படி எத்தனை பேர் மயக்க போட்டு விழுந்தாங்க? சரி ஓகே, தண்ணி மயக்க போட்டு விழுந்தவங்க தண்ணி கொடுக்குறது நல்ல விஷயம்தான். அப்போ ஒருத்த மேல 50 பேர் விழுந்தாங்களா? அப்ப விஜய் உள்ள பூந்து தூக்கி போட்டு தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்கணும்ல.
நடைமுறை சாத்தியமா? இவ்வளவு ஒரு வன்மத்தோட ஒரு நபரை நம்ம அணுகக்கூடாதுல்ல, இதெல்லாம் வன்மம் இல்லையா?
அப்போ நடைமுறை சாத்தியம் இல்லாத, ஐயோ நான் என்ன கேட்கறேன்னா அப்படிதானங்க பாக்குறீங்க.
ம்.
இப்போ அப்படி தூக்கி போட்டு 20 பேர் அப்படி தோல்ல தூக்கிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறது சீனை வந்து கைத்தட்டி ரசிக்கிறீங்கல்ல. ஆனா இங்க 36 பேர் இறந்த உடனே கார்ல வேகமா ஓடி ஏர்போர்ட்டுக்கு ஓடினாரு, அதையும் ரசிக்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
நான் விஜய்க்கு சப்போர்ட்டா தான் பேசுறேன், ஓகேவா?
சரி.
ஸோ அப்படி பண்ற விஜய் இப்படி ஏன் நீங்க ரசிக்க மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, இப்ப இந்த இவ்வளவு பெரிய விஷயத்துல உள்ளபடியே ஆளுகிற கட்சிக்கு விஜய் மேல இருந்த கோபத்தை தீர்த்துக்கலன்னு முடிவு பண்ணிக்கலாமா? அவங்க மேல தப்பே இல்லைன்னு சொல்லலாமா?
இல்ல இல்ல நான் இன்னொன்னு கேட்க, யார் மேல தப்பு இல்லை, அரசாங்கம்
ஆளுங்கட்சி இந்த இதை திட்டமிட்டு இது பண்ணலன்னு புரிஞ்சுக்கலாமா?
இதை வந்து ஆளுங்கட்சி பொறுப்பு ஏற்றுக்கணும்.
பொறுப்பேற்றுக்கணும்.
எதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கணும்னா
ம்.
1:30 மணி வரைக்கும் தான் அலோட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு இப்போ நான் ஷூட்டிங் பர்மிஷன் கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன் போலீஸ்கிட்ட, நான் 6 மணி வரைக்கும் பர்மிஷன் கேட்கறேன்னா 7 மணிக்கு நான் எக்ஸ்டெண்ட் பண்ணால் என்னை போலீஸ்காரங்க என் கேமரா தூக்கிட்டு போயிடுவாங்க,
அனுமதி. ஆரஞ்சு ஆனாலே முடிஞ்சது கதை. ம்.
ஓகேவா? அப்போ ஒரு சாதாரண விஜய் ஒன்றும் பெரிய மந்திரியோ எம்எல்ஏவோ, அது சினிமாவில் ஸ்க்ரீன்லங்க கீஞ்சிச்சுல இன்னைக்கு ஸ்க்ரீனு.
சூப்பர் ஹீரோங்க, இந்த நெஜத்திலே கொண்டாடுறாங்க, கொண்டாட்டம் தாங்க வினையா மாறி இருக்கு.
இப்போ அது அதுக்கு தான் வரேன். இப்போ விஜயுடைய இந்த பரப்புரை இருக்குல்ல, அவரு என்ன பரப்புறாரு?
ஆமா,
அவருடைய கட்சி கொள்கையை பரப்புறாரா, இல்ல ஆளுங்கட்சி மேல இருக்க ஆளுங்கட்சி மேல வெறுப்பை பரப்புறாரா?
நான் வந்து மக்கள் பிரச்சனைய பேசுறாரு அவரு, ஆளுங்கட்சி வேலை செய்யலன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு.
எது மக்கள் பிரச்சனை? சரி ஓகே, சரி சரி ஓகே,
நேத்து கூட 10 ரூபான்னு எல்லாரும் அங்க வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவர் பேர் சொல்றாரு.
சரி அது இல்ல, அதனால அந்த செந்தில் பாலாஜி
இதெல்லாம் சரிதானே? அதுதானே சார் அரசியல். அரசியல் பண்ண தானே வந்திருக்காரு விஜய்.
ஆமா, அந்த அரசியல் வந்து மக்களுக்காக பண்ணணும், அவருடைய சுயநலத்துக்காக பண்ணக்கூடாது. இங்க அரசியல்ன்றதே மக்களுடைய நலனுக்காக. இப்போ திமுக இல்ல அதிமுக இல்ல பாஜக இல்ல காங்கிரஸ் இவங்க எல்லாம் மக்களை வந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்களே, இப்ப விஜய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கட்டுமா? பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு பேசுறாருல, விஜய்க்கு இங்கிலீஷ் தெரியுமா?
ம்.
அவர்கிட்ட மொபைல் இருக்குல்ல, விஜயை பத்தியே சொல்றேன், போய் கூகுளில் சேஃபஸ்ட் ஸ்டேட் இன் இந்தியான்னு போடுங்க, தமிழ்நாடு எந்த இடத்துல வருதுன்றதை பார்த்துட்டு பேசுங்க திரு தற்குறி விஜய் அவர்களே.
இவ்வளவு வலியோடு இருக்க நேரத்தில் இப்படி பேசணுமா நம்ம?
உண்மையை தான் சொல்றேன்.
ரொம்ப ஆணவத்தில் பேசுற மாதிரி இருக்கு சார். ரொம்ப ஆணவத்தோட பேசுற மாதிரி இருக்கு.
ஐயோ, அதாவது ஒண்ணுமே கிழிக்காம இல்ல, ஒண்ணுமே கிழிக்காம விஜயே அவ்வளோ ஆணவத்துல பேசும்போது எல்லா ஃபேக்டும் வச்சுட்டு நான் பேசலாம்.
வலி
அதாவது வில்லியம் பிளேக் எழுதுனாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய் ஒன்று சொன்னார் தெரியுமா? அதுவே தற்குறித்தனம் தான். ஆல்ஃபிரட் லார்ட் டென்னிசன் இப்போ திரு விஜயுடைய அப்பா எஸ்ஏசின்னு சொன்னாதான் கரெக்டாக இருக்குமா, இல்லை வேற ஏதாவது பேர் சொன்னா கரெக்டாக இருக்குமா?
ரொம்ப தப்பு சார், ரொம்ப தப்பு இல்லையா?
இல்லை நான் கேட்குறது பதில் சொல்லுங்க. இல்லை நான் கேட்குறது பதில் சொல்லுங்க.
தப்பான பதில் இது.
எஸ்ஏசின்றது தானே பதில்.
அதான் சொல்லுவேன்.
அப்போ ஆல்ஃபிரட் லார்ட் டென்னிசன் எழுதின போயம் எப்படி நீங்க இன்னொருத்தனுக்கு தாரவாத்து கொடுப்பீங்க வில்லியம் பிளேக்குன்ட்டு? ஒருத்தனுடைய படைப்பும் அவனுக்கு தான் போய் சேரணும். இப்போ விஜய்க்கு வந்து சினிமால மொத படம் வாய்ப்பு கஷ்டப்பட்டு கிடைச்சிருந்தா அதோடைய வழி தெரியும். அதான் இல்லையில்ல. சரி, விஜய் சொன்னதே நான் வரேன். இந்த திருச்சி, நாகப்பட்டினம், ஐயோ அவர் பனையூர்ல த்ரிஷா நாயக்,
அவர் ரொம்ப வலியோட பனையூர்ல இருக்காரு. நீங்க காத்திருந்து இந்த நேரத்துல அவர் அடிக்கிற மாதிரி இருக்கு ஜக்கு.
அவர் த்ரிஷா நாயக் கொஞ்சிக்கிட்டு இருப்பார். உங்களுக்கு தெரியுமா? நீங்க போய் பார்த்துருக்கீங்களா? இல்லை உட்காந்து நல்லா உட்காந்துட்டு மூஞ்சிக்கு பொட்டாக்ஸ் போட்டுக்கிட்டு இருப்பாரு, இல்லை மண்டைக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
இல்ல ரொம்ப மோசமா எழுதுவாங்க இந்த பேச்சுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் வரும்.
ஐயா எழுதிட்டோம், நான் உண்மையை நான் இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுங்கன்றேன். நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்ல. இப்போ தமிழக அரசு இந்த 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 இன்சிடென்ட்டுக்கு பொறுப்பு தமிழக அரசு ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போறீங்கல்ல, ஓகேவா?
ம்
இப்போ தமிழக அரசு அதுக்கு என்ன பண்ணும்? இப்படி பண்ணலன்றதுக்கு அதே மாதிரி இப்போ நான் விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், அதுக்கு விஜய் பதில் சொல்ல சொல்லுங்க.
ம் கொடுப்பாங்க. ம் ம்
எப்படி இருந்தாலும் அடுத்த மீட்டிங் போடுவார்ல, நான் பேசின இந்த டயலாக் வச்சு பேச சொல்லுங்க. சேஃபஸ்ட்
போவாரா அடுத்த சனிக்கிழமை?
அவருக்கு மக்கள் சாவறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. அப்படி நினைச்சிருந்தாருன்னா மாநாட்டில் செத்த 4 பேரை பத்தியே பேசலையே அவரு. இன்னைக்கு 36 பேர் மறுபடியும் அவர் போவாரு, அது 100 பேரா மாறும். நான் ஒன்று கேட்கட்டுமா? சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கர்னு அப்புறம் ஃபெலிக்ஸ் இந்த 2 பேர் இருக்காங்கல்ல, இவங்க 2 பேருமே 2 நாளைக்கு முன்னாடி இந்த விஷயம் நடக்குன்றத சொன்னானுங்க.
ம் ம்
எப்படி?
எப்படி? அதான் எப்படி
அதுதான் நான் சொல்றேன். இவங்க இப்படி நடக்கும்னு சொல்றாங்க, அப்படி நடந்திருக்கு. அவங்க எல்லாருமே விஜயோட ஆதரவாளர்கள். ஏன் இதை விஜயே வந்து திட்டமிட்டு பண்ணிருக்க கூடாது? நான் கேட்கட்டுமா?
சார்? அபாண்டமான பழி.
ஏய் நான் கேட்கிறேன்.
நீங்க வழக்கெல்லாம் சந்திக்கணும்.
இப்போ அது நான் இல்ல, அதை நான் சந்திச்சுக்கிறேன்.
உங்களோட எங்களுக்கு கோத்து விட்டுற போறீங்க கூட.
நான் என்ன கேட்கறேன்னா, என்னோட சந்தேகத்தை நான் வைக்கிறேன். நான் என்ன கேட்கறேன்னா, அப்ப சவுக்கு சங்கர் சொன்னான்ல, தமிழக அரசு இப்படி ஒண்ணு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்ல, இப்படி சவுக்கு சங்கர் சொல்லிட்டு ஏன் இதை சவுக்கு சங்கரே வந்து ஆளுங்களை வச்சு பண்ணிருக்க கூடாது? இப்போ மக்கள் கூட்டம்ன்றது நீங்க எல்லாரையுமே எல்லாம் கலைக்க வேணாங்க. யாராச்சும் ஒருத்தரை கீழே தள்ளி விட்டீங்கன்னா போதும், அப்படியே மேல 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 சரிஞ்சு போயிடுவாங்க.
ம்
ஏன் இது சவுக்கு சங்கரே அந்த கூட்டத்துல இருந்து பண்ணிருக்க கூடாது? நான் ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணலாம்ல. ஏன் இதை விஜயே சவுக்கு சங்கரை காசு கொடுத்து வாங்கி இப்படி பண்ணுன்னு சொல்லியிருக்க கூடாது? நான் ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணலாம்ல. ஏன்னா இப்போ
கற்பனா வாதத்துல என்ன வேணாலும் பண்ணலாம் சார். இது பெரிய பழி இல்லையா சார்? இது
அவங்களும் அதானே பண்றாங்க. இப்போ அவங்களும் தமிழக அரசு மேல
இல்லை, இதை பாக்குற குடும்பம் என்ன நினைக்கணும் யோசிச்சு பாருங்க. 40 குடும்பம் என்ன நினைக்கும்? நீங்க பேசுற இந்த பேச்சு இன்னும் மன வருத்தத்தை கொடுக்கும் உங்களுக்கு.
தற்கொலை பண்ணி சாகட்டும். ஏன்னா இந்த மாதிரி கேவலமான ஒரு கூட்டத்துக்கு தம் பிள்ளைங்களை கூட்டு போய் சாகடிச்ச பெத்தவங்க உயிரோட இருக்கிறது போல செத்துடலாம். நான் அப்படிதான் சொல்லுவேன்.
ஒரு ஐயோ பிரதர், இது வந்து அந்த எனக்கு அந்த வழி தான்.
கொஞ்சம் கவனமா வார்த்தையை பயன்படுத்தலாமே சார். வலியோட இருக்காங்க, நம்ம கூட இருக்கணும் இல்லையா?
நான் எதுக்கு அவங்களோட கூட இருக்கணும்? அவங்கன்னா நான் இந்தியா பாகிஸ்தான் போருக்கு போனாங்களா? நான் முன்னாடி அங்க போய் இறந்தாங்களா? நான் இல்லை நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடி இறந்தாங்களா? நான் அவங்களோட கூட இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு கூத்தாடி கூத்தாடி அவனுடைய ஈகோவை ஃபில் பண்றதுக்கு மக்களுடைய உணர்ச்சிகளை பயன்படுத்தி மக்களை சாகடிக்கிறான். இதுக்கு நான் எதுக்கு கூட இருக்கணும்? நீ சாவுடா, எதுக்குடா 13 12 வயசு ஒருத்தன் அவனுடைய ஒய்ஃப் வந்து இறந்தது அந்த இது நான் பார்த்தேன். நான் சொன்னேன் கேட்டியா? நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி பொம்பளை சாகணும். ஏன்னா பொண்ணுங்க எனக்கு என் புருஷனை விட விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல.
இந்த கூட்டத்தில் செத்து இருந்தா சந்தோஷப்பட்டிருப்பான். ஏன்னா விஜய் அவனுக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டான், அவ்வளோ பார்த்துக்கிட்ட புருஷன் முக்கியம் இல்லை, எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், சாவுங்கடி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களுக்கு என்ன பண்றாங்கன்ற அறிவே கிடையாது. முதல்ல அறிவு கிட்ட தற்குறி கூட்டம் இருக்குது. அதாவது இந்த மாரிமுத்து அவர் ஒன்று சொல்லியிருப்பார், இவங்களாம் இந்த பூமியில இருக்க வேஸ்ட் வெயிட்டுங்க. ஒரே விஷயம் தான் பிரதர், நான் வந்து விஜய் எதிர்க்கிறதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தற்குறித்தனமா பேசிக்கிட்டு இருக்க விஜய் இருக்கார்ல, இப்போ மக்களுக்காக பேசுற தலைவர், நீங்க தலைவர் பிரபாகரன் பேச்சை கேட்டிருக்கீங்களா?
பார்த்துருக்கோம், அதை பார்த்து வளர்ந்த தலைமுறை தானே நம்ம.
ஓகேவா? அவர் என்னைக்காச்சும் பேப்பரை வச்சு பேசி நீங்க பார்த்திருக்கீங்களா?
கிடையாது. அது உணர்வு உள்ள இருந்து வருது.
ஒரு தலைவன் என்பவன் மக்களுக்காக சேவை பண்ணணும்னு நினைக்கிறவன் உள்ள இருந்து பேசணும்.
ம் ம்
விஜய் வந்து சிங்கிள் டேக்ல டான்ஸ் ஆடிறாரு சொல்றாங்கல்ல, அது பொய்ன்னு எத்தனை பேருக்கு தெரியும்?
ஆமா, அப்படிதான் சார் நம்பப்படுது, எல்லாரும் நம்புறாங்க.
அப்படிதான் கிரியேட் பண்றாங்க. ஏன்னா முன்னாடியே கோரியோ பண்ணி விஜய்க்கு வீடியோ அமைச்சிருவாங்க.
ஓ
அவருக்கு அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபர் போயிட்டு அவருக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஸ்பாட்ல வந்து அப்படி சிங்கிள் டேக் அப்படி அப்படின்னு. ஒரு டயலாக்கை விஜய்க்கு நான் என்ன தெரியுமா சொல்றேன், மக்களுக்கு நீ என்ன பண்ண போறன்றது நீ உன் மனசுல இருந்து சொல்லாம அடுத்தவன் எழுதி கொடுக்கறத பேசுறியே, நீ எல்லாம் ஒரு தலைவனா தான் நான் கேட்பேன்.
ஓ ம் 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 ம்
மீன் அரிப்பு, மீன் வந்து அரிச்சதோர மண் அரிப்புன்னு கூட தெரிஞ்சுக்கல.
ம் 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 ம்
அதாவது அவர் சொல்லுவார்ல, எதுல வேணா ஆடலாம், ஆணவத்துல மட்டும் ஆடக்கூடாது.
ம் ம்
அதே மாதிரி நீங்க வந்து இங்க வந்து கத்துக்கிறதுக்கு மக்கள் உயிர் ஒன்றையும் இது கிடையாது.
ஓ,
நீங்க கத்துக்கங்க, கத்துக்கிட்டு வாங்க.
நன்றி தோழர்.
நன்றி.